இருக்கிற திங்ஸ் எரியிற மாதிரி, உங்கள் வீட்டில் இருக்கிற வாகனம் எரியிற மாதிரி, இல்லை உங்களோட துணி எரியிற மாதிரி, இல்லை ஃபோட்டோ எரியிற மாதிரி, இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பழைய திங்ஸோ, இல்லை வீடே உங்கள் ரூமே எரியிற மாதிரி, இல்லை உங்கள் உறவினர் உங்களோட அவன் அண்ணன் தம்பி வீட்டில் இந்த மாதிரி எரியிற மாதிரி, இந்த மாதிரி எரியிற மாதிரி தீ சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்டது உங்கள் கனவுல வருதுன்னா அது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே பெரிய விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரோதிகள் அதிகமாகறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
எப்படின்னா நெருப்பை வந்து பார்க்க முடியும், ஆனால் கையில் பிடிக்கவும் முடியாது. அந்த மாதிரி தான் விரோதி. எந்த பக்கம் வராங்கன்னே தெரியாது உங்களுக்கு. ஒருத்தர் ரெண்டாகும், ரெண்டா மூணாகும், மூணு நாலாகும். எப்படி பற்ற வைக்கிறது ஒரு குச்சி தான், ஆனால் 50 ஏக்கரை கூட கொளுத்திடலாம்.
ம். உண்ம.
புரியுதுங்களா?
ம்.
500 ஏக்கரை கூட நம்ம கொளுத்திடலாம், ஒரு குச்சி இருந்தால் போதும். அதான் சொல்லுவாங்க பற்ற வைக்கிறது, அதுதான் வந்து தீன்னு சொல்லுவாங்க. எந்த மூலையிலேருந்து வருது, எங்கே ஆரம்பிச்சுன்னு தெரியாது. ஆனால் திக்கு திக்கு திக்குன்னு எரியிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் உங்கள் நாலா பக்கம் சுற்றி உங்களோட விரோதிகள் அதிகமாகிடுவாங்க. இதுதான் வந்து தீயை குறிக்கும்.